Good morning friends, good morning friends. எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் தாய் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது போகும்பொழுது ட்ரெயினில் போனோம். 2 டேஸு ட்ரெயினில் வந்து 2 டேஸு. அயோத்தியாவில் இறங்கி, இல்லை என்னது மங்காப்பூரில் இறங்கி அப்புறம் அயோத்தியாவுக்கு அங்கேருந்து போய் அங்கே ரூமில் இருந்து போய் அயோத்தி ராமரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ராமர், அதாவது ராமருக்காக பரதன் தவம் செஞ்ச இடம், அதாவது காத்து கொண்டு இருந்த இடம், பாதுகையை வச்சு அவர் அரசாண்டு அது காத்து கொண்டிருந்த இடம். அதற்கு பிறகு இந்த ராம அவதாரத்தை முடித்து ராம் லக்ஷ்மணர் இந்த இதெல்லாம் முடித்து லவகுசனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அந்த சரயு நதியிலிருந்து தான் அவர்கள் அந்த அவதாரத்தை முடித்தார்கள். அந்த இடத்த பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் லக்னோவுக்கு போயிட்டு ஒரே இதில் வந்துட்டோம். லக்னோவில் அந்த கோட்டையை ஒன்று பார்த்தோம், மற்ற எதுவுமே பார்க்க முடியல. வந்து வாஜ்பேயினுடைய மெமோரியல் அதெல்லாம் இருந்துச்சு. எல்லாம் நிறைய ஒரு கடைங்களுக்கோ எதுவுமே போகல. அந்த கோட்டையை பார்த்துட்டு உடனே நைட்டு வந்துட்டோம். இதுதான் மறுபடியும் லல்லாவை தரிசனம் பண்ணோம். 2 தடவை கோயிலுக்கு போனோம். அயோத்தி கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்தோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்தது. வரும்போது அயோத்தியிலேருந்து மும்பைக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டோம். மும்பையிலேருந்து கோயம்புத்தூருக்கு 2 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் தான். 2.25 மணி நேரம், 2.25 மணி நேரம் நாங்கள் ஃப்ளைட்டில் வந்துட்டோம் கோயம்புத்தூர். இன்னும் நான் இன்னும் சேலம் வரல. இன்றைக்கி தான், நாளைக்கு தான் சேலம் வர போகிறோம். ரொம்ப டயர்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அங்கே நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் இல்லை, கிடச்சிது பாசுமதி ரைஸு. அவங்க வந்து அரை வேக்காடாக தான் சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பூரி தான், அந்த குட்டி குட்டி பூரி, சமோசா, அந்த இது தான் அந்த ஃபுட்டு. நம்ம ஃபுட்டும் கிடச்சிது. அதாவது இங்கேருந்து எல்லாத்தையும் கொண்டுட்டு போகணுமில்ல, தேங்காயிலேருந்து அங்கே வந்து எல்லாம் விளையிறதெல்லாம் முட்டைக்கோசு, பட்டாணி, காய்கறிகள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா சூடாக இருந்தது. நியாயமான விலையில தான் எல்லாமே இருந்தது. ஜனங்களும் ரொம்ப நியாயமான இது தான். ஆட்டோக்காரரு அங்கே ஆட்டோவில் வந்து எல்லாம் திறந்த வெளி ஆட்டோ சுற்றி பார்த்தோம். ஆட்டோவில் தான் எல்லா இடத்துக்கும் போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஊரை சுற்றி பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் ஃபுட்டுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம இது அந்த அங்கே ஒலிக்கிறதே ராம் ராம் ராம். அந்த ஏர்போர்ட்டு முதலானது அந்த ராமாயணம் ராமரை பற்றி தான். ஓம் ஜெய் ஸ்ரீராம், ஓம் ராம் ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் தான் ஒலிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. அங்கே ராமர் இன்றும் அந்த இதோடு இருக்கிறாரு, ஆட்சி செய்கிறாரு அந்த இடத்த அயோத்தியங்கிறது. அதை நான் உணர்வு பூர்வமாக உணர்ந்தேன்.
அங்கே வந்து அந்த ஜெய் ஸ்ரீராம் ராம் ராம் மட்டும்தான் ஒலிச்சுக்கிட்டு இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஏர்போர்ட்டில் கூட அந்த மேலே ராமாயண கதையை தான் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒலிச்சுக்கிட்டு இருக்குது. ராமர் வாழ்ந்த இடம், அந்த ஒவ்வொரு இதுவுமே அதை உணர்ந்தோம். ஒரு சில கஷ்டங்கள் இருக்குது. அந்த ஆட்டோவில் வந்து அவங்க குறுக்கு சந்தில் பூந்து பூந்து போனாங்க, எங்கள் ரோட்டில் கூட்டிகிட்டு போக முடியல. அதனால் ஒரு சில இது இருக்குது. உங்களால் முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலையே அவரை நினச்சி எப்பவும் போல் நம்ம ராம் ராம் ராம். ஹனுமான் காட் அது ஒன்று இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருக்கும்.
இங்க பாரு பாட்டி, இங்க பாரு.
ஆ ஆ
இப்ப தேடி அம்மா பெருசானா எனக்கு வாங்கி கொடுப்பா.
ஆ
இன்னைக்கு சின்னதா வாங்கி கொடுக்கலாம்.
ஏமா 10 ரூபாது இனிமே இல்லை, 20 ரூபா இல்லை, 10 ரூபா வச்சு வாங்கி கொடுத்தேன். பெருசு தான் வேணும்னு அழுகுறான். எவ்வளவு சாப்பிடுவேன்?
நீ சாதம் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டு சாதம் சாப்பிட்டு அப்புறம் பெருசாக வாங்கிக்கலாம்.
அம்மா தர மாட்டா.
அங்கே இல்லையாமே, பெருசு இல்லையாமே.
இருக்கு.
பிள்ளைக்கு மூக்கில் ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு.
அம்மா சும்மா வாங்கி தந்திருக்கா.
இல்லைடா குட்டியை
எனக்கு தேவையா
இன்னைக்கு தான் வாங்கி தருவேன். டெய்லி உனக்கு 10 ரூபா தான் வாங்கி தருவேன்.
ஏன் அங்கே இல்லையா கடையில் அந்த அண்ணங்கிட்ட?
சும்மா போய் சாப்பிடு, பண்ண கொண்டு
இரு இரு வாடி என் தங்கச்சி, பெருசு வேணாண்டா உனக்கு. அங்கே சின்னது தான் இருக்கா, பெருசு இருக்காமா?
இங்க பாரு, இது சின்னதா இருக்கு.
ம் ம்
சின்னதா தண்ணு பார்த்தா இன்னும் கொஞ்சோன்னு இருக்கு.
ம் சரி, சாதம் சாப்பிட்டு பெருசாக அந்த கடையில் இல்லையாமே, பெருசு இல்லையாமே.
பெருசு வாங்கினா ஃபுல்லா இருக்கு, சின்னதா வாங்கினா கொஞ்சம்.
ம் நீ குட்டி பாப்பா, உனக்கு குட்டியாக தான் இருக்கணும். அப்புறம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
போய் சாக்ஸ் இருந்தா கழட்டு போ.
நீயே கழட்டி விடு.
வா, நான் கழட்டி விட்றேன். வாடி அழகு குட்டிடாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதுதான். அதெல்லாம் அங்கே அப்புறம் ஹனுமான் காட்டுன்னு ஒன்று இருந்தது. அங்கே எல்லாமே அந்த ராமாயணம் வந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ராமர் வாழ்ந்து கொண்டு தான் ஆட்சி செய்து கொண்டு தான் இருக்கிறார்.
என்ன உனக்கு பிடிக்கல?
அந்த அயோத்தியை அங்கே ஒழிக்கிறதெல்லாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஹனுமனோட இதுதான் ஒழிச்சுக்கிட்டு இருக்குது.
வச்சுப்பேன்.
உணர்வுபூர்வமாக அதை உணர்ந்தோம். உங்களால் முடிந்தால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே அவரை நினைத்து இது பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம். அப்போ ஹனுமனோட இதுவும் நமக்கு கிடைக்கும். ராம் ராம் அவர் அந்த மந்திரத்துக்கு தான் மயங்குவார், நம்ம கூடயே இருப்பார். அதுதான் ஒரு இது, வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்று 21/1/2026 விசுவாவசு வருடம் புதன்கிழமை, வளர்பிறை துதியை திதி, அதிகாலை 3:19 மணி. அதன் பிறகு திருதியை திதி, அவிட்ட நட்சத்திரம் மதியம் 2:32. அதன் பிறகு சதய நட்சத்திரம், சித்த யோகம் காலை நல்ல நேரம் என்கின்ற சுபகரை 9 to 10:30, Rahu காலம் மதியம் 12 to 1:30, யமகண்டம் காலை 7:30 to 9, குளிகன் காலை 10:30 to 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராசிரமம் அதிகாலை 2:28 மணி வரை மிதுனம். அதற்கு பிறகு கடகராசிக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். பொதுவாக இன்றைக்கு புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, அதை எடுத்துக்கோங்க.
சூரிய உதயம் 6:40, அஸ்தமனம் 6. சந்திர உதயம் காலை 6:18, அஸ்தமனம் இரவு 9:20. ஒரு நாள் என்பது அதிகாலை 12இலிருந்து இரவு 11:54 வரை. இன்றைய ராசி நட்சத்திர பலன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல நினைவின் காரணமாக எத்தனையோ சிறிய நன்மைகள் பெரிய நன்மைகளாக மாறிவிடுகிறது. கடன் கொடுத்து ஒருவருக்கு உதவி செய்வது தர்மத்தை சாரும். அழகிய முறையில் எவர் கடனை திருப்பித் தருகிறாரோ அவர்தான் உலகில் மேலானவர். நம்ம வாங்கிறது பெருசு இல்லை, அதை நியாயமாக நம்ம கட்டணும், நியாயமாக கொடுக்கணும் யாராக இருந்தாலும். அதுதான் அதனோட பலாபலனு. யாருக்குமே நம்ம கை நீட்டி வாங்கிட்டோன்னா அதை திருப்பி நம்ம கொடுக்கணும். அழகிய முறையில் நல்ல எண்ணமில்லாத காரணத்தினால் எத்தனையோ பெரிய நன்மைகள் அற்ப செயல்களாகிவிடும். பொது இடங்கள் நடைபாதங்களில் நிலத்தரும் அடைய எப்பவுமே அசுத்தம் செய்யாதீர்கள். இப்போ கவர்மெண்ட்டே நமக்கு ஒரு இது பண்ணி கொடுக்குதுன்னா அதற்கு நாமும் ஒத்துழைக்க வேண்டும். ஒரு இடத்தை நமக்கு பண்ணுறாங்கன்னா அதை நாம் அசுத்தம் செய்யாத சுத்தமாக வைத்து இருக்க வேண்டும். வெளிநாட்டில் ஒரு குழந்த ஒரு சாக்லேட் சாப்பிட்டா கூட ஜோப்புக்குள்ளே போடுது, அதற்கு காரணம் சுத்தம். அந்த மாதிரி நம்மளும் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது தான் ஒரு இது. மேஷம் அஸ்வினி வரவால் வளம் காணும் நாள். பரணி பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். கார்த்திகை பெரியோர் ஆதரவு கிடைக்கும். ரிஷபம் கார்த்திகை வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். ரோகிணி வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மிருகசீரிடம் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். மிதுனம் மிருகசீரிடம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். புனர்பூசம் வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். கடகம் புனர்பூசம் விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பூசம் பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்த்த நெருக்கடி உண்டாகும். ஆயில்யம் இயந்திர பணியில் இருப்பவர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். சிம்மம் மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். உத்திரம் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கன்னி உத்திரம் நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். அஸ்தம் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விளங்கும். சித்திரை இழுபறியாக இருந்த வேலை முடியும். துலாம் சித்திரை நன்மையான நாள். சுவாதி குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விசாகம் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டும். விருச்சிகம் விசாகம் உழைப்பால் உயர்வு காணும் நாள். அனுஷம் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். கேட்டை பணிபுரியும் இடத்தில் உழைப்பு அதிகரிக்கும். தனுசு மூலம் முயற்சியால் வெற்றி அடையும் நாள். பூராடம் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உத்திராடம் பணியாளர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மகரம் உத்திராடம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். திருவோணம் நேற்று இருந்த குழப்பம் விலகும். அவிட்டம் உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும்.
கும்பம் அவிட்டம் குழப்பத்திற்கான ஆளாகும் நாள், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சதயம் எதிர்பார்த்த பணம் வரும். பூரட்டாதி வெளியூர் பயணம் லாபம் தரும். மீனம் பூரட்டாதி வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். உத்திரட்டாதி அலைச்சல் அதிகரிக்கும். ரேவதி வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேலை சாதகமாக இருக்கும். செல்வாக்கு உயரும். கடகராசிக்காரர்கள் சந்திராசிரம் என்பதால் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய இது இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னுடைய அயோத்தி பயணம் ஒரு நிறைவாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ராம் ராம் ராம், ஜெய் ஸ்ரீராம், ராம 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 ராம. அந்த ராமத்தை சொல்ல சொல்ல, ராமநாமம் சொல்ல சொல்ல நாயனிக்கும், ராமநாமம் சொல்ல சொல்ல வாழ்வினிக்கும். நமக்கு ராமருடைய அருளும் கிடைக்கும், அனுமனுடைய அருளும் கிடைக்கும். அங்கு ஒலித்து கொண்டிருக்கின்ற நாமங்கள் அவர்கள் உயிரோட்டமாக இன்றும் ஆட்சி செய்து கொண்டு உயிரோட்டமாக வாழ்கிறார்கள். எல்லோருடைய மனதிலும் அவர்கள் வாழ்கிறார்கள் என்பது சாத்தியமே. அதனால் உங்களால் முடிந்ததை போயிட்டு வாங்க, இல்லைன்னா வீட்டிலையே நினைத்து நீங்கள் இது பண்ணுங்கள். ராமலல்லா கோவில் ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாரு. நமது மாண்புமிகு மதிப்பிற்குரிய ஐயா பிரதமர் PM அவர்கள், மோடி ஐயா அவர்கள் நீடூழி நன்றாக வாழ வேண்டும். அவர்கள் நல்லா அவர்களுக்கு கடவுள் நல்ல பதத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு சொர்க்கம் கடவுள் அருள வேண்டும் என்று நான் மனமார வேண்டிக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு அரிய ஒரு பொக்கிஷத்தை நமது இந்தியாவிற்கு கொடுத்த நமது மாண்புமிகு பிரதமர் மோடி ஐயா அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று நான் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். பொதுவாக ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். ஒரு வாரமாக என்னால் அங்கே வேலை ஒர்க் போட முடியல, இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன வீடியோ கொடுத்துட்டு என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.